Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, 3 சவரன்ல தாலி செயின் எடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு வரும் அப்படிங்கறத பார்க்க போறோம். முகப்பூச்சி தாலி செயின். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, கால்குலேஷன்ஸோட போட்டிருக்கேன். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா, தாலி வந்து நீங்க எடுக்கிறீங்க அப்படி, அதாவது செயின் எடுக்கிறீங்க அப்படின்னா தாலியை கணக்கு பண்ணிட்டு போயிட்டு எடுக்கிறது தான் பெஸ்ட். ஏன் சொல்றேன்னா, இப்போ ஒரு பவுன் இருக்கு, ஒரு பவுன் 2 பவுன் கிட்ட தாலி அந்த இதெல்லாம் மாங்காய் டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் இருக்கு, அண்ணாச்சி பூ டிசைன்ஸ் இருக்கு, நார்மல்ல நிறைய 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 டிசைன்ஸ் இருக்கு அந்த காசு போடுறதெல்லாம். ஸோ அந்த மாதிரி நிறைய நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அதுவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 சவரன் 2.5 சவரன்ல கூட வரிசையா போட்டிருப்பாங்க. தாலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் அரை பவுன்ல போட்டிருப்பாங்க. அது போக அந்த காசு அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சேர்த்து ஒரு 2 2.5 சவரன்ல போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது போக மேல போடுற தாலி வந்து மெல்லிசா போடணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, அது ஒரு 2 பவுன்ல 3 பவுன்ல அந்த மாதிரி போடுறாங்க. ஆக்சுவலா அந்த வெயிட்டை வந்து பேலன்ஸ் பண்ற அளவு வந்துட்டு தான் நம்ம செயின் போடணும். அப்ப கீழே ஒரு பவுன் இருந்துச்சுன்னா நீங்க ஒரு 3 பவுன் 2.5 பவுன் அந்த மாதிரி போட்டீங்கன்னா ஓகே. கீழே 2 பவுன் இருக்குன்னா நீங்க 4 பவுன் போட்டாதான் அது மேல வந்து பேலன்ஸ் பண்ண முடியும். ஸோ அதனால அதை பார்த்துட்டு எப்பயுமே வந்துட்டு தாலி செயின் போடுறதுக்கு பிளான் பண்ணுங்க. நம்மளோட தாலி காசு இதெல்லாம் எவ்வளவு கிராம்ஸ் இருக்கோ அதை விட கூட இருக்கணும். ஒரு 2 மடங்காச்சும் கூட இருந்தாதான் அது வெயிட் வந்துட்டு கரெக்டா இருக்கும். இல்லைன்னா சீக்கிரம் நீங்க பெருசா போட்டீங்கன்னாலும் தொஞ்சிரும், சின்னதா போட்டாலும் ரொம்ப பெருசா தொஞ்சு போயிடும். ஸோ அதனால நீங்க தாலி மட்டும் எடுக்கும்போது பிளான் பண்ணிட்டு எடுங்க. நான் இன்னொரு விஷயமும் நான் சொல்லியிருக்கேன், தாலி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒத்தப்படையில தான் எடுக்கணும். ஸோ உங்களோட காசு தாலி எல்லாம் எவ்வளவு இருக்குன்றதை பாத்துக்கோங்க. அது போக நீங்க எடுக்க போற தாலி 3 பவுன் 4 பவுன் அந்த மாதிரி இருக்குன்னா, 4 பவுனா இருந்துச்சுன்னா 3.75 பவுன் அந்த 1 கிராம் கம்மி பண்ணி எடுக்கிறது, இல்ல சம் மில்லி கிராம் கம்மி பண்ணி எடுக்கிறது, அந்த மாதிரி எடுத்து ஒத்தப்படையில எடுக்கிறது மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. தாலி பொறுத்தவரை ஒத்தப்படையில போடுறது ரொம்ப நல்லது, விசேஷமும் கூட, கணவருக்கும் சிறந்ததா இருக்கும். அதையும் நான் தெளிவா சொல்லியிருக்கேன் வீடியோல. ஸோ அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்ல இருக்கு, நீங்க செக் பண்ணி வேணாலும் பார்த்துக்கோங்க. தாலி எப்படியெல்லாம் பார்த்து எடுக்கணும் அப்படிங்கிறத வீடியோவாகவே போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து 3 சவரன் தாலி செயின், அதாவது முகப்பூச்சி தாலி செயின் எடுக்கிறதுக்கு அவங்க வந்து வேஸ்டேஜ்னு சொல்லியிருந்தாங்க, 6%ன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே சேர்த்து நம்ம எவ்வளோ வருதுன்றதை பார்த்துடலாம்.
ஸோ 3 சவரனில் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது 25 கிராம் சொன்னாங்க, 1 கிராம் எக்ஸ்ட்ராவே 6% வேஸ்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. GST 3% தாலி செயின் ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 6700 போயிட்டு இருக்கு. நான் 6650 போட்டிருக்கேன். ஸோ கோல்டு ரேட்டு இன்னும் வாய்ப்பு இருக்குது அதிகமாக ஆகிறதுக்கு. அதனால தான் கோல்டு ரேட் குறையும் போது கையில் அமௌண்ட் இருந்தால் கட்டி வச்சிருங்க, வெயிட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் குறையும் போது டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம், நகை எடுக்கிறதா இருந்தால் போய் எடுத்துக்கலாம். கோல்டு ரேட் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் 2-3 டேஸ் வெயிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா டக்குன்னு போய் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஏன்னா நம்ம வெயிட் பண்ணிட்டு குறையும் குறையுன்னு இருக்கும்போது அதிகமாயிட்டே இருந்துச்சுன்னா ரொம்பவே கஷ்டமாயிரும்.
ஸோ அதனால் கோல்டு ரேட் வந்துட்டு அதிகமாகுது குறையுது அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டும் போடாமல் இருக்காதீங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 6700 ஒரு 1 2 3 வீக்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சு மிடில் 6650க்குள்ளேயே இருந்துச்சு. இப்போ திடீர்னு 6700 திரும்பவும் தொட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்துட்டு கோல்டு ரேட் வந்து எப்பயுமே வந்துட்டு ஒரு நிலைப்பாடோடு இருக்காது. நம்ம வந்து சீட்டு போடணும் பிளான் இருந்துச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு போட்டுருங்க. இல்லை அமௌண்ட்டாக இருக்குன்னா டெபாசிட் பண்ணி வச்சிருங்க. ஸோ இப்போ 25 கிராம் எடுக்கிறதுக்கு 25 இன்ட்டு 6650ன்னு போட்டோம்னா 1,66,250 ரூபா வருது. 6% வந்து அவங்க சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 2 பால் வச்சுருக்கோம், நடுவில் லட்சுமி வச்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ முகப்பு வச்சதுக்கு 6% போட்டிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா 12 to 18% வரையும் கூட இருக்குது. பட் 6%ன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஆஃபர், அது அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஆஃபரில் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தயவுசெய்து ஆஃபரில் இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க அப்படின்னா எடுத்துருங்க. ஸோ 6%ன்றப்போ வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9,975 ரூபாய். ஸோ இது ரெண்டையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா 1,76,225. 3% GST amount வந்து பார்த்தீங்கன்னா 5,286. ரெண்டையும் ஆட் பண்ணீங்க அப்படின்னா 1,81,511 ரூபாய். நீங்கள் நகை சீட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டு கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த அமௌண்ட் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை நகை சீட்டு போடாமல் இவ்வளோ கிராம்ஸ் இருக்குது, இதுக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1,81,511 ரூபாய் வருது. ஸோ இன்னும் நீங்கள் வந்துட்டு எக்ஸ்ட்ரா வேஸ்டேஜ் உள்ள பொருளை பார்க்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 190 கொண்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு இன்னும் வந்து வேஸ்டேஜ் அதிகமாக உள்ள பொருளை எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ தாலி செயினை பொறுத்தவரையும் ஆஃபரில் போடும்போது எடுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். நான் அப்படி தான் என்னோட 5 சவரன் தாலி செயினை ஆஃபரில் தான் நான் எடுத்தேன். அதுக்கு வந்து வேஸ்டேஜே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே 5%, நான் எடுக்கும்போது 3%, அதுலேயும் நான் வந்து 2% பேசி 2% வேஸ்டேஜ் உள்ளது தான் நான் எடுத்தேன். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆஃபரில் வந்துட்டு நம்ம நார்மலாக இருக்கிறதெல்லாம் போய் எடுத்துக்கலாம். ரெடி கேஷ் கொடுக்குற மாதிரி இருக்குது அப்படின்னா எடுத்துக்கலாம். அதுவும் ரெடி கேஷில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ட்ரெண்டிங்காக இருக்கிறத வந்து பார்த்து எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதிகமான வேஸ்டேஜ் அமௌண்ட் போகும். இந்த மாதிரி 3%, 2%, 5% அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவு இருக்காது அமௌண்ட்டு. இப்போ 3 சவரனுக்கேன்றப்போ பார்த்தீங்கன்னா 6%க்கே வந்து பார்த்தீங்கன்னா 9,975 ரூபா வந்துருச்சு. 3%ன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3000 சில்லறை அந்த மாதிரி வந்திருக்கும். 6%ன்றனால அதிகமாக வந்திருக்கு. ஸோ அதனால இது வந்து முகப்பு வச்சதுன்றதுனால கண்டிப்பாக 6%ன்னு சொல்லியிருக்கிறது நல்ல ஒரு ஆஃபர் தான். முகப்பு இல்லாமல் இருந்துச்சுன்னா நார்மலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 to 3% தான் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்சு 0%ல கூட வந்து பார்த்தீங்கன்னா தாலி செயின் ஆஃபர் போடுவாங்க. ஸோ அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு நான் சொல்ல வரேன். எப்பயுமே வந்துட்டு ஒரு ஆஃபர் போடுற டைமில் கையில் கேஷோ இல்லை பழைய நகையெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த டைம் யூஸ் பண்ணிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா பீமால ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஒரு கிராம் பழைய நகைக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா தர்றாங்க. அதே மாதிரி 17,000 ரூபாய்க்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காயின், கோல்டு காயின் ஃப்ரீயாக தர்றாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பழைய நகைக்கு 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா தர்றாங்க, புதிய நகைக்கு 100 ரூபாய் கம்மி பண்ணி ஆஃபர் போட்டுருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதிக்குள்ளே என்னமோ முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி ஆஃபர் போடுறத நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு வந்து மிச்சமாகும். ப்ளஸ் வந்துட்டு அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம ஒரு கிராம் 2 கிராம் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ அதனால் பிளான் பண்ணிட்டு இப்போ எடுக்கிறது நல்ல விஷயம். கடா பேங்கிள் கேட்டிருந்தாங்க. ஸோ கடா பேங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேஸ்டேஜ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 18% கிட்ட சொல்கிறாங்க. ஸ்டார்டிங்கே நான் இப்போ பீமாவில் போய் எடுக்க போயிருந்தேன்ல, ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா 12 to 18% சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப அதிகமாக சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பேங்கிள்ஸ் எடுக்கணும் அப்படின்னா நார்மல் பேங்கிள் எடுத்தீங்கனாலே வேஸ்டேஜ் அதிகமாக தான் வருது. அந்த கடா பேங்கிள்ன்றப்போ நல்ல வெயிட்டாக வேறு இருக்குமா, ஏன்னா அந்த பேங்கிள் தான் நம்ம ரெகுலராக வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நார்மலாக வந்துட்டு சும்மா இருக்கிற சாதாரண அந்த 1 கிராம் பேங்கிள்ஸு அரை பவுனுக்கு எடுக்கிறது இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிங்கன்னா அது என்னைக்காச்சும் போக வர அப்படி போடுறதுக்கு தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடா பேங்கிள் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அது நல்ல வெயிட்டாக எடுக்கணும். ஸோ வந்துட்டு ஒரு பேங்கிள் குறைஞ்சது மினிமம் ஆச்சும் 1.5 பவுன் அந்த மாதிரி இருக்கணும். 1.5 பவுன் அப்போ 2 பேங்கிள் எடுத்தீங்க 3 சவரனில் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி நகை சீட்டு போட்டு சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுங்க. ஏன்னா அதுக்கு வேஸ்டேஜுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால தான் நகை சீட்டு போட்டு இந்த கடா பேங்கிள்லாம் எடுக்கணும் அப்படின்னா அந்த ஒரு விஷயத்துல போய் எடுங்க. நார்மலாக எடுக்கணும் செயின் அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் ரெடி கேஷ் வச்சிருந்தீங்கன்னா அதில் போய் எடுங்க. ஸோ வந்து நகை சீட்டு போட்டால் எந்த மாதிரி எடுக்கணும், நார்மலாக கையில் காசு இருக்குன்னா எந்த மாதிரி எடுக்கணுன்ற ஒரு பேட்டர்னை நீங்களே உங்களுக்குள்ள உருவாக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இப்போ என்னோட கை செயின் வேறு வந்துருச்சு, அதை வந்து நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி மாற்றிட்டேன். ஸோ அந்த இதை நான் கண்டிப்பாக வீடியோவாக போடுறேன். என்னோடது புதுசாக எடுத்த கை செயின் வீடியோ போடுறேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து போச்சு. எனக்கு ஃபங்க்ஷன் வேறு 10ஆம் தேதி வருது. ஸோ அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு பீமாக்கு போனதுக்கப்புறம் தான் சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்திருக்கவே மாட்டேன். எடுத்து பில்லெல்லாம் போட்டதுக்கப்புறம் தான் அந்த விஷயம் தெரிஞ்சு. அது என்னன்றதை பீமாவோட கோல்டு ஸ்கீம் டீட்டெயிலில் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் தெரியும். ஸோ இந்த மாதிரி பேங்கிள்லாம் எடுக்கிறீங்க, பெரிய பெரிய பொருள்லாம் வேஸ்டேஜ் அதிகமாக உள்ளதெல்லாம் எடுக்கிறீங்கன்னா தயவு செய்து நகை சீட்டு போட்டு எடுங்க. நகை சீட்டு போட்டு எடுக்கிறதுனால நமக்கு பெரிய பெனிஃபிட்டே கிடைக்கும். இப்போ 9,000 நான் இதில் சொல்லியிருக்கேன்ல, நகை சீட்டு போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இதில் வந்துட்டு 1 கிராம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கலாம். 25 கிராம் இருக்கிற இடத்துல 26 கிராமாக எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் வித்தியாசம். அந்த 1 கிராம்ங்கிறது இன்னைக்குள்ள ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6,700. இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த 1 கிராமே 10,000 15,000 தாண்டி போயிட்டு இருக்கும். ஸோ அதனால தான் வந்துட்டு எந்த ஒரு தங்க ஒரு பைசா கூட நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நான் தெளிவாக இருப்பேன். சூழ்நிலை சுச்சுவேஷன் சரியில்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கலாம். அதுலேயுமே அப்படி எடுக்கும் போதுமே வேஸ்டேஜை வந்துட்டு பேரம் பேசி எடுக்கணும். அந்த பேரம் பேசுகிற விஷயமே சில பேர் பண்ணுறதே கிடையாது. போகிறாங்க, பில் கட்டுறாங்க, வர்றாங்க. ஸோ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தவுடனே நம்மக்கிட்ட சொல்கிற வேஸ்டேஜே ரொம்ப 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 அதிகமானதாங்க சொல்லுவாங்க.
எப்படியும் இவங்க வந்து பேரம் பேசுவாங்க அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் நம்மக்கிட்ட வேஸ்டேஜ் சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா 17%, 20% அப்படி தான் சொல்லுவாங்க. அப்புறம் நம்ம பேசி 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 அதுக்கே வந்து 15% வரையும் கொண்டு வந்துட முடியும். சில பேர் முடிஞ்சால் 10% கூட கொண்டு வர முடியும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்போ 7%ங்கிறது 6%க்கே இங்கே வந்து 9,000 ரூபா கிட்ட வந்துருச்சு. 9,975 ரூபா வந்துருச்சு. அப்போ 7%னா 11,000 ரூபாய் கிட்ட வந்துடும். ஸோ அதனால தான் சொல்றது, அந்த 11,000 ரூபாயை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பேரம் பேசி எடுக்கிறத எல்லாருமே கற்றுக்கணும். நம்ம வந்துட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு எந்த விஷயத்துலையும் செய்கிற மாதிரி நகை விஷயத்துல செய்யவே கூடாது. நகைக்கு சீக்கிரமாக போயிருங்க. இந்த நகை எடுக்கிற விஷயத்துலையும் நிறைய பேர் வந்துட்டு கடைசி நேரத்தில் வந்துட்டு அவசர அவசரமாக எடுக்கிறது வைக்கிறது அந்த மாதிரி பண்ணுறீங்க. பண்ணவே பண்ணாதீங்க. சீக்கிரம் போயிருங்க. நல்லா ஒன்றுக்கு 4-5 டைம் பார்த்து எடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் எடுங்க. அவங்க அப்படி சொல்லிடுவாங்க, இவங்க இப்படி சொல்லிடுவாங்கலாம் யோசிக்காதீங்க. யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டு உங்கள் கழுத்தில் போட்டு வியர் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நல்லா செட் ஆயிருக்கு அப்படின்னா எடுத்துக்கோங்க. அவங்க சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருக்கட்டும் அப்படிங்கிறத நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. அதுக்கு சீக்கிரமாக போங்க. சீக்கிரமாக போயிட்டு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்துட்டு உங்களுக்கு ஒரு செயின் பிடிச்சிருக்கா, அதே செயின் அதே இதில் வேறு மாடலில் ஒரு நல்ல இதில் வந்துட்டு வேஸ்டேஜ் கம்மியாக உள்ளதுலேயும் இருக்கும், கேஸ்டிங்லேயும் இருக்கும், வேஸ்டேஜ் கம்மியாக உள்ளதுலேயும் இருக்கும். ஸோ நீங்கள் கேஸ்டிங் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் அதிகமாக இருக்கும். கம்மியாக உள்ளது போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும். ஆனால் அதே ஒரு சேம் பேட்டர்னாக தான் இருக்கும். கேஸ்டிங்ன்றப்ப கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், நார்மல்ன்றது வெயிட் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த வித்தியாசமும் இருக்கும். அதனால நம்ம வெயிட் கம்மியாகவும் அதாவது வேஸ்டேஜ் கம்மியாகவும் எடுக்கணும் அப்படின்னா நார்மல் சைட் போகலாம், நல்ல டிசைன்ஸ்லேயும் இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம போகணுன்னா பார்க்கணுன்னா சீக்கிரம் போகணும். சீக்கிரம் போனால் தான் நம்ம வந்துட்டு மெதுவாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். கடைசி ஒரு 8 மணிக்கு போயிட்டீங்கன்னா 9 மணிக்கு கடை இருக்கிற ஒரு மணி நேரத்துல எல்லாம் நகையை பொறுத்தவரை எனக்கு ஆஃப் டே வேணும் கண்டிப்பாக. நான் மதியம் போகிறேன்னா எப்படியும் டயத்தை 6-7 மணி வரையும் கடத்திடுவேன். ஒரு 2 மணி போனேனாலே 6 மணி வரையும் கடத்திடுவேன். உட்காந்து பார்த்துட்டே இருப்பேன், சுற்றி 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 பார்த்துட்டு எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா நம்ம பேசணும்ல, பேரம் வேற பேசணும். எனக்கு வந்து எடுக்கணும்னா ரொம்ப யோசிச்சு எடுப்பேன். உனக்கு ஒரு இதை 4-5 டைம் போட்டு பார்த்து தான் நான் எடுப்பேன். ஸோ அப்படி தான் இந்த 2 நெக்லஸுமே எடுத்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சில பேருக்கு வந்துட்டு அது அந்த அளவு சாட்டிஸ்ஃபைவாக இல்லை, பரவாயில்ல. பட் நான் வந்து பிள்ளைகளை யோசிச்சு தான் எடுத்தேன். ஏன்னா நான் 2-3 இது பார்த்தேன், அது கழுத்தில் குத்துற மாதிரி இருந்துச்சு, நல்ல டிசைனாக இருந்துச்சு. ஆனால் கழுத்தில் குத்துற மாதிரி இருந்துச்சு. என் பிள்ளைகளுக்கு வந்துட்டு இப்படின்னா கூட அப்படியே வேணாமா அப்படின்றவாங்க. அது நம்ம எடுத்தும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் கழுத்தில் குத்தாமையும் நல்லாவும் இருக்கிற மாதிரி எடுக்கணுன்றக்காக அதை எடுத்திருக்கேன். ஸோ ஓகே, அவங்கவுங்க இஷ்டம் போல் நம்ம எடுக்கிறது தான் நல்லது. ஸோ எனக்கு வந்து அது பிடிச்சிருந்தனால நான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இதை விட பெட்டராக எடுக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இது வந்து சில பேருக்கு பிடிக்கலன்னு சொன்னது எனக்குமே கஷ்டமாக இருந்துச்சு. ஒருவேளை இன்னும் யோசிச்சிருக்கலாமோ, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு இது கூட எனக்குள்ளே இருந்துச்சு. பட் பிள்ளைகளுக்கு அழகாக இருக்குது, அவ்வளோதான், நம்மளை விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஒரு கடைக்கு போனோம் அப்படின்னா அதில் சீக்கிரம் போயிடணும், பேரம் பேசணும், நகையை வந்து வியர் பண்ணி பார்க்கணும். இந்த இதெல்லாம் பண்ணாதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால்குலேஷன்ஸு உங்களுக்கு தெரியும்னா நீங்களும் ஒரு கட்ஷீட் வாங்கி நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் இருக்க கால்குலேட்டரை வச்சு கால்குலேஷன்ஸ்லாம் போட்டு பார்க்கணும். இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் அமௌண்ட்டு ஏமாறாமல் இருக்க முடியும். அதுக்காக சொல்கிறேன். இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.